அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்திருக்கும் aadimadham என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்திருக்கும் சனி வக்ர பயிற்சியின் மூலம் உங்களுக்கு சனியின் பார்வை உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, இந்த ஆடி மாதத்தின் சிறப்பான தினங்கள் நிறைய இருக்குங்க. அந்த எந்த சிறப்பு தினத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்ற முடியும் அப்படிங்கிற எல்லா தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். simmam ராசியோட அதிபதி சூரிய பகவான்க. simmam ராசியில மகம், பூரம், உத்திரம்னு 3 நட்சத்திரமே அடங்கியிருக்கு. சிம்ம ராசியானது பொதுவாக கால புருஷனோட இதயத்தை குறிப்பிடும் இரண்டாவது ஸ்திரீ ராசியா இருக்கு. சிம்ம ராசிக்கு பகல்ல தான் அதிகமாக சக்தி இருக்குங்க. மேஷம், கடகம், விருச்சிகம் இருக்காங்க இல்லையா, இந்த ராசிக்காரங்க எல்லாமே இந்த simmam ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியாக விளங்குவாங்க. simmam ராசியின் அதிபதி ராஜ கிரகம் ஆகிய சூரிய கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த simmam ராசிக்காரங்க சகல சுகங்களோட ராஜபோகத்துடன் இருக்கவே எப்பவுமே விரும்புவாங்க. simmam ராசிக்காரங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் எந்த காரணத்துக்காகவும் அந்த செயலையும் சரி அந்த எண்ணத்தையும் சரி மாற்றிக்கவே மாட்டாங்க. அவங்களோட சிந்தனை, சொல், செயல் என்ன எல்லாத்திலையுமே வேகம் காட்டும் இவங்க அதற்கான பல பலனையுமே அப்பவே எதிர்பார்ப்பாங்க. பின்னால் இருந்துக்கிட்டு குறை சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் உடன் இருந்துக்கிட்டே துரோகம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களையும் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உணவு விஷயத்தை பொறுத்தவரை இவங்க வந்துட்டு சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சவங்களை கட்டாயம் இவங்களது வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிஞ்சிடுவாங்க. ஒருபோதும் அவங்கள நெருங்கவும் மாட்டாங்க. கிட்ட வந்தாவும் அவங்கள விலகி சென்றுடுவாங்க. இப்படிப்பட்ட இவங்க பெரும்பாலான சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தீங்களா, அவங்கள படித்த படிப்புக்கும் செய்ய வேலைக்கும் கண்டிப்பாக சம்மந்தமே இருக்காதுங்க. ஏன்னா அவங்க ஒரு படிப்பு படிச்சிருப்பாங்க, அவங்க செய்கிற வேலையை கேட்டால் அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு வேலையை சொல்லுவாங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் தொழில் அப்படின்னு பார்த்தா சுய தொழில் சரியாக வருங்க. ஏன்னா வந்துட்டு இவங்களுக்கு எல்லாமே சிலர்கிட்ட வேலை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்பவும் பிடித்தமான விஷயம். அதில் எல்லாமே கவனம் அதிகமாக செலுத்துவாங்க. அதனால் இவங்க சுய தொழில் செய்கிறது இவங்களுக்கு லாபத்தை அதிகரித்து தரக்கூடிய தொழிலாக அமையும். கொஞ்சம் பேரை வச்சு வேலை வாங்குறதும் வந்துட்டு இவங்களோட ராசியில் இருக்கிறதுனால சரியாக இருக்குங்க. பேர், பணம், புகழ் இது எல்லாமே ஒன்றாக கிடைக்கும். அல்லது அந்த மாதிரி பதவி வந்துட்டு ஏதாவது அலுவலகத்தில் மேல் பதவியில் இருக்கிற மாதிரியான வேலையை பார்த்து செஞ்சால் இவங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இவங்க வந்துட்டு ரொம்பவும் தைரியமும் வீரமும் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி அதை அப்படியே கரெக்டாக பக்காவாக முடிக்கணும் அப்படின்னு அந்த செயலை ஆரம்பித்து முடிக்குவாங்க. அதில் சிறு தவறு மட்டும் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவும் கோபம் வந்துடுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு கோபம் வந்துடுச்சுன்னா அந்த கோபத்தை தணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் கஷ்டமான செயலாக மாறிடும்.
இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே எல்லோரையும் ஆட்டி வைக்கும் இயல்பு இவங்கக்கிட்ட இருக்கும். அஞ்சா நெஞ்சமும் அன்பு, பண்பு, மரியாதை, தெய்வ பக்தி இதை எல்லாமே ஒருங்கிணைந்து பெற்ற ராசி யாருன்னு பார்த்தா இந்த சிம்ம ராசிக்காரங்க தாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பொதுவாக சூதுவாது அப்படிங்கிறது தெரியாதுங்க. பார்க்க தான் இப்படி பயமுறுத்துற மாதிரி இருப்பாங்களே ஒழிஞ்சி அவங்க சூதுவாது தெரியாத நல்ல உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. யார் ஒருத்தரையுமே எளிதில் நம்பிடுவாங்க. அவங்க கிட்ட நல்லவங்க மாதிரி வந்து பேசினா அவங்க எப்படிப்பட்டவங்கிறத யோசிக்கவே மாட்டாங்க. அவங்களோட இலகிய குணம் தாங்க இவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் பல துயரத்துக்குமே காரணமாக இருக்குது. இந்த சிம்ம ராசிக்காரங்கிட்ட நாம் ஏதாவது காரியம் சாதிக்கணும்னு நினச்சா வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணான்னா அவங்கள பற்றி புகழ்ந்து பேசினாலே போதும், அவங்க அப்படியே மெழுக உருகி நாம் சொல்கிறது எல்லாமே செஞ்சுருவாங்க. இதனாலேயுமே இவங்களது வாழ்க்கையில் நிறைய பொருட்கள், பணம், பதவின்னு நிறைய இழந்திருப்பாங்க. இலகிய குணத்தை நீங்கள் தவிர்க்கணும், கோபப்படுறதையுமே தவிர்க்கணுங்க. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வரணும்னா உங்களது குணத்தெல்லாம் ஒரு சிலது நீங்களாக மாற்றிக்கணுங்க. எதெல்லாம் உங்களுக்கு நஷ்டம் தரும் வகையில் அமையுதோ அது எல்லாமே மாற்றிக்கிட்டா உங்களது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியில பிறந்தவங்க வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டையை கண்டிப்பாக ரெண்டில் ஒன்று பார்க்காம விட மாட்டாங்க. அதுலேயும் வந்துட்டு இவங்களுக்கு இடையூறு செய்கிறவங்கெல்லாம் வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்க இனிமேல் நம்ம பக்கம் வரவே கூடாதுங்கிற மாதிரியான செயல்கள் இவங்க செய்வாங்க. அப்படி செஞ்சால் தான் இவங்களுக்கு நிம்மதியாகவும் இருக்கும். ஆனால் வந்து இவங்க முன்கோபப்பட்டாலும் சரிங்க, எது தப்பு எது சரி அப்படிங்கிறத உணர்ந்து செய்வாங்க. தெரியாமல் தப்பு செஞ்சதுக்கு பிறகு அவங்க அது தவறுன்னு உணர்ந்தால் நம்மளோட வயசில் சின்னவங்க அப்படின்னு கூட பார்க்க மாட்டாங்க. அது தப்புன்னா மன்னிப்பு கேட்கக்கூடிய குணம் இந்த சிம்மராசிக்காரங்கிட்ட இருக்கும். இதுவே ஒரு மேன்மை தரும் குணம் தாங்க. இவங்களோட பேச்சு அப்படின்னு பார்த்தா ரொம்பவும் தெளிவாக இருக்குங்க. இவங்க சொல்கிறத செஞ்சால் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களது வாழ்க்கையை தான் இவங்க வந்து தெளிவாக புரிந்து கொண்டு நடக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு இவங்க அறிவுரை சொன்னால் அதன்படி நடந்தால் கட்டாயம் வெற்றியாக தான் அமையும். இவங்களே யோசிப்பாங்க, என்னடா நம்ம மற்றவங்களுக்கு சொல்கிறோம் அது நல்லதாக இருக்குது, ஆனால் நமக்கு நடக்கிறது நல்லதா இல்லையான்னு நிறைய தடவை வருத்தப்பட்டிருப்பாங்க. நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் இப்படி ஏதாவது விஷயம் மற்றவங்களுக்கு சொல்லி சரியாக நடந்து உங்களுக்கு அது சரியாக நடக்கலைன்னு வருத்தப்பட்டிருந்தீங்களா? அதை எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் உங்களோட ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல பயணம் செய்கிறாருங்க. இவர் இப்படி பயணம் செய்யறதன் மூலம் உங்களுக்கு என்ன சாதகம் பாதகம் அமையும் அப்படின்னு பார்த்தா திடீர்னு செலவுகள் வந்து சேருங்க. ஏன்னா வந்துட்டு எதிர்பாராத செலவு வரும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தவிர்க்க என்ன பண்ணலான்னா, முருகன் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றத முதல்ல கமெண்ட்ல சொல்லுங்கள். முருகன் உங்களுக்கு பிடிக்கும்னா முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்கள். முருகனது அருள் வந்துட்டு நம்மளோட காரியங்கள் தடை ஏற்படுது இல்லையா, அது எல்லாமே தவிர்க்கிறதுக்கு உறுதுணையாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் சஷ்டி அன்னைக்கு கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் முருகன் கோவிலில் பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. அதாவது அந்த கோவிலில் போய் படிங்க, உட்காந்து மனமுருக கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு முருகன்கிட்ட மனமுருக வேண்டிட்டு வாங்க, கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
திடீர் செலவுகள் ஏற்படலாங்க. தாய் மாமனுக்காக நீங்கள் அந்த செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வருங்க. அதன் பிறகு உங்களது தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த முறை ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் முதலீடு செய்கிறது எல்லாமே கொஞ்சம் தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். அதன் பிறகு செவ்வாய் சுக்கிரன் உங்களோட ஜென்ம ராசியில் பயணம் செய்கிறாங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் பணம் விஷயத்தில் எப்போவுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தானே இருக்கணும். ஆனால் குடும்ப விஷயத்துலலாம் பார்த்தா நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரும்படியான விஷயங்கள் நிறைய நடக்கும். உங்களது பிரிந்து போன உறவினருமே உங்களை தேடி வந்து சேருவாங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருந்த அனைத்து எதிரிகளுமே உங்களை விட்டு ஓடிடுவாங்க. மேலும் உங்கள் மீது பொறாமப்படுறவங்க கூட உங்களது எண்ணங்களையும் செயல்களையும் புரிந்து கொள்ளும் வாய்ப்பு இந்த தடவை அமையும். குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்களது மன வாழ்க்கை அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரும் வகையில் உங்களுக்கு அமையும். உங்களது பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடும். மேலும் அவங்களோட படிப்பு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பரம்பரை விவசாய நிலம் இதுவரைக்கும் ஏதாவது பிரச்சனையில் இருந்தாலும் சரிங்க, ஏதாவது வழக்குகள் சம்மந்தப்பட்டு நிலம் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு அது எல்லாமே சாதகமாக அமையும். உங்களோட பரம்பரை விவசாய நிலம் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி பெறும் வாய்ப்பு கிடைக்குங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அனைத்து தொல்லைகளும் நீங்கும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாக இருந்தாலும் சரிங்க, இல்லை நம்ம முன்னாடி நம்ம மீது போட்டி பொறாமை கொண்டவங்களாக இருந்தாலும் சரிங்க, அது எல்லா கஷ்டங்களும் விலகி உங்களுக்கு நன்மை பயக்கும் வாழ்க்கையை அமைச்சு தரும் இந்த மாதம். இதுவரைக்கும் எவ்வளவோ துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே நடந்திருக்குங்க. இந்த ஆடி மாதத்தோட கிரகநிலை பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிற மாதிரி வந்திருக்கு. அதன் பிறகு சனி வக்கர பயிற்சியுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால குடும்பம், தொழில், வியாபாரம், விவசாயம்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு நல்ல பலன் தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. மேலும் கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். பொழுதுபோக்கு விஷயங்கள் நீங்கள் ஏதாவது ஈடுபட்டீங்கன்னாலும் அப்போவுமே வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் நீங்கள் உங்களது தொழிலை எப்படியெல்லாம் முன்னேற்றி கொண்டு போகலான்னு சொல்லி ஆலோசனை செஞ்சதன் மூலம், அந்த ஆலோசனையை நீங்கள் விரிவுபடுத்துறதன் மூலமே உங்களது தொழிலை முன்னேற்ற வகையில் கொண்டு செல்ல முடியும். உங்கள் கூட வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்கள கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகணும். உங்ககிட்ட பணி செய்யும் பணியாளர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள் உபயோகிப்பதை தவிர்க்கணுங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம திட்டும்போது அவங்க மனம் வருந்துங்கிறதுனால வேலை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க இல்லையா. அதனால அவங்கக்கிட்ட எல்லாமே தட்டி கொடுத்து வேலை வாங்குறது உங்களோட திறமைங்க. அலுவலகத்தில் பணி புரிபவங்க அடுத்தவங்களோட வேலையை வாங்கி செய்கிறத கட்டாயம் செய்யாதீங்க. உங்களோட வேலையை மற்றவங்க கிட்ட கொடுக்கும் போதுமே கொஞ்சம் பார்த்து கொடுங்க. அப்படி செஞ்சு கொடுத்தாலும் அதிலெல்லாம் சரியாக இருக்கா தப்பாக இருக்காங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சின்ன தப்பு அதில் நடந்தால் கூட அதோட பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிதாக அமையும். மற்றவங்களை நம்பி பொறுப்புகளை கொடுக்காம இருக்கிறதே பெரும்பாலும் உங்களுக்கு நல்லதாக அமையும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எல்லாமே நீங்கள் நினச்சது நடக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. மேலும் மனம் மகிழும்படியான சம்பவங்கள் உங்களது வீட்டில் நடக்கும். உங்களது பிள்ளைகள் உங்களது பேச்சை கேட்டு நடப்பாங்க. சொல்லப்போனால் இது மகிழ்ச்சியான மாதமாக உங்களுக்கு அமையும். நீங்கள் வந்துட்டு வெள்ளி செவ்வாய்க்கிழமையில் அம்மன் வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. அம்மன் கோவிலுக்கு சென்று எலுமிச்சை பழ தீபம் விளக்கேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நீங்கி இன்பமுடன் வாழ அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மறந்துடாதீங்க, எலுமிச்சை பழ விளக்கை கோவிலில் தான் ஏற்றி வழிபாடு செய்யணும், வீட்டில் செய்யக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.